Dhinam oru vasanam. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீங்கள் ஒருவரையொருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். விளக்கம்: இன்று ஏராளமான கிறிஸ்தவ குடும்பங்களில் தங்களின் நியாயங்களுக்காக போராடும் மனநிலை இருக்கின்றதே அன்றி தேவனுக்காக விட்டு கொடுக்கும் ஆவிக்குரிய மனப்பான்மை இல்லை. தொடர்ந்து சண்டை போட்டுக் கொண்டிருந்த ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளை பேசி முடிப்பதற்காக போதகர் ஒருவர் சென்றார். கணவனின் குற்றச்சாட்டு மனைவி என்னை சற்றும் மதிக்கவில்லை என்பதாக இருந்தது. அந்த போதகர் அந்த பெண்மணியிடம் போய் கணவனுக்கு கீழ்ப்பட்டிருந்தது. அந்த போதகர் அந்த பெண்மணியிடம் கீழ்ப்பட்டிருக்க பைபிள் சொல்கிறது, நீ கணவனை மதிக்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி, மனைவியிடம் அன்பு கூற வேண்டும் என்று பைபிள் சொல்லவில்லையா? இந்த மனுஷன் என்னை ஒரு நாள் கூட நேசித்து ஒரு அன்பான வார்த்தை சொன்னதில்லை. அவருக்கு எப்படி என்னால் கீழ்ப்படிந்திருந்து மரியாதை கொடுக்க முடியும் என்று கேட்டார். பாஸ்டர் அந்த கணவனிடம் போய், மனைவியிடம் அன்பு கூற வேண்டும் என்று பைபிள் சொல்லவில்லையா? நீ மனைவியை நேசிக்க வேண்டியது அவசியமில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த கணவர், பாஸ்டர், இவள் எனக்கு ஒரு நாள் கூட ஒரு கவ கணவனுக்கு உரிய மரியாதையை செலுத்தியதே இல்லை. என்னை அவள் குப்பையை போல கருதுகிறாள். அவளை என்னால் எப்படி நேசிக்க முடியும் என்று கேட்டார். இருவரிடமும் திரும்ப திரும்ப விசாரித்த பாஸ்டர் அவர்கள் இருவரிடமும் வலிமையான நியாயங்கள் இருப்பதை கண்டார். உங்கள் இருவருடைய வாதங்களும் நியாயமானவை. உங்களில் யாராவது ஒருவர் நியாயத்தை தியாகம் செய்யாவிட்டால் உங்கள் குடும்பம் யுத்த களமாக தொடருவதை தவிர்க்க முடியாது என்றார். ஆம், மதிக்காத மனைவியை நேசிப்பது கடினமான காரியமே. நேசிக்காத கணவனை மதிப்பதும் கடினமான காரியமே. இவ்விதமாக இருவருமே தங்களின் குற்றச்சாட்டுகளின் பின்னால் இருக்கும் நியாயத்தை உறுதியாக பற்றி கொண்டு இருந்தால் அந்த குடும்பத்தில் தீர்வு ஒருபோதும் வர வாய்ப்பு இல்லை. பல மனைவிகள் தாங்கள் நேசிக்கப்படவில்லை என்ற எண்ணத்தையே எப்பொழுதும் அடை காத்து கொண்டு இருக்கிறார்கள். பல கணவர்கள் தாங்கள் மதிக்கப்படவில்லை என்ற எண்ணத்தையே மனதில் வைத்துக் கொண்டு குமுறிக்கொண்டு இருக்கிறார்கள். பல மனைவிகள் கணவன் நேசித்தால் கூட அந்த நேசத்தை புரிந்து கொள்ள இயலாதவர்களாகவும் அதனை அன்பு என்று ஏற்றுக்கொள்ள மனதில்லாதவர்களாகவும் இருக்கின்றார்கள். கணவர்களின் பல செயல்களை அவர்கள் பார்க்க வேண்டிய விதமாக பார்த்திருந்தால் அந்த செயல்களில் அன்பும் கரிசனையும் கனிவும் இருப்பதை உணர்ந்திருக்க முடியும். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அனைவரையும் நேசித்து எல்லோர் மீதும் அன்பும் அக்கறையும் கொண்ட மனிதனாக வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.